அந்த ஃபைல்லாம் எடுண்ணா, என்னென்ன பட்டா
ஆ எப்பா சொல்லுப்பா, என்னப்பா இந்த அரசாங்கத்தோட குறை என்னப்பா இருக்கு?
திமுக ஆட்சி மாறணும், அப்பதான் பட்டா கிடைக்கும் உனக்கு.
என்ன உங்களுக்கு இப்போ அரசாங்கம்?
இப்போ வந்து உளுந்தூர்பேட்டை, உளுந்தூர்பேட்டை தானே இது?
ஆ.
தாலுக்கா ஆஃபீஸு போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கோம். டிஎம்கே கட்சியில் இருந்தவரே இப்போ அதிருப்தி ஆகுறாரு, கட்சி மாறிட்டாருங்கிறாரு, மாற போறாருங்கிறாரு.
கட்சி மாறிட்டாரு.
ரொம்ப மன கஷ்டம், மன உளைச்சலாக இருக்காரு. எத்தனை வருஷமான மூஞ்ச காட்டுங்கண்ணா, எவ்வளோ வருஷமாக அலையிறீங்க?
நாங்கள் ஒரு இருபது வருஷமா இருபத்தஞ்சி வருஷமா சார் இருபத்தஞ்சி வருஷமா அலையிறேன் சார்.
நீ பதட்டப்படாத, கொஞ்சம் பொறுமையாக அதில் சொல்லு, மூணு நிமிஷத்துக்குள்ள. சரி, முதலமைச்சருக்கு ஒரு கும்பிட போடு.
பட்டாவும் தரல. ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா, முதலமைச்சர் ஐயா வணக்கம் ஐயா.
முதலமைச்சர் ஐயா, ஆ என்ன ஊர், எந்த தாலுக்கா?
ஊரை குடிச்சதாங்க ஐயா, இது குடிச்சதான் என் வீடு.
மாவட்டம்
கள்ள இது கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகா பா கிள்ளனூருங்க. களம்பூர் வழி பா கிள்ளனூர் குடிச்சதான் என் வீடு.
ஆ ஆ
இருபத்தி அஞ்சு வருஷமா நான் அலையிறேன். தவறுங்க ஐயா, எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. எனக்கு மூணு புள்ள, என் பிள்ளைக்கு வந்து இருபத்தி மூணு வயசு நடக்குது. கல்யாணம் பண்ண போறேன் என் மகனுக்கு.
ஆ
இதை வரைக்கும் பட்டாவும் இல்லை, எதுவும் இல்லை ஐயா. கோச்சி இங்க இங்க இருக்கிறவங்க பூரா கலெக்டர்கிட்ட பத்து மனு கொடுத்தா ஐயா, ஒரு பட்டாவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ அப்படியே பேசிக்கிட்டே இரு, பேசிக்கிட்டே இருங்க.
ஆமா, எனக்கு வந்து எல்லாத்தையும் நான் கலெக்டர் பத்து மனு கொடுத்தேன்.
ஆ
இரு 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 என்ன போட்டெல்லாம் காட்டுங்க.
ஆ ஆ இல்லை சொல்லு சொல்லுப்பா.
இரு, நான் வச்சுக்கிறேன் எல்லாம் ஆதாரத்தையும். என்ன பத்து மனு கொடுத்தேன், அப்பயும் எனக்கு பதில் வரல.
ஆ ஆ சரிப்பா.
நானும் நடந்து நடந்து வருங்க ஐயா. என் ஊரு பாருங்க, எவ்வளோ எப்படி இது பாருங்க. பாருங்க இருங்க
ஐயா, நான் என்ன சொல்கிறேன், எங்களுக்கு வெப்சைட்டு சிஐடியாக நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை செய்கிறோம்.
இதோ ஐயா, இது என் வீடு. இதுதாங்க ஐயா என் வீடு. ஒரு குரு ஒரு இது குருபூசண இது கவர்மெண்ட்ல கொடுக்குற வீடே தரமாட்டேன்றாங்க ஐயா. பட்டா இல்லாத தர முடியாது, தர முடியாது.
நீ தலை கரு தலை மட்டும் திருப்பு, நீ பார்க்காத.
குடிச்சதான்
மோடி கூட தரல, மோடி கூட தரல.
காட்டுங்க சார். அதுதான் சொல்றேன். இது பாருங்க, எனக்கு கூரை வீடு தான்.
சரி ஐயா, இதை வந்து மாவட்ட ஆட்சியருக்கும் மா கலெக்டருக்கும் ஐயா அனுப்புகிறேன்.
என்
நான் ரைடுக்கு வந்திருக்கேன் ஐயா. நான் போலீஸ் ஸ்டேஷனு, ஆர்ஐ, தாசில்தார், இப்போ வந்து இதெல்லாம் பத்திரப்பதிவுத்துறையில் செம்மையாக செஞ்சுட்டு வந்துட்டோம். இவருக்கு வந்து எத்தனை வருஷமாக வரல?
நான் இருபத்தஞ்சு வருஷம் ஆகுதுங்க என் மோனுக்கு. இரு
நாற்பத்தி ரெண்டு மணி நேரத்தில் வாங்கி கொடுத்துட்டா எனக்கு என்ன சன்மானம் செய்கிறேன்? நன்றின்னு ஒரு வார்த்தை சொன்னால் போகிறோம் முதலமைச்சருக்கோ.
கண்டிப்பா சரி ஐயா. அவருக்கு தான் ஓட்டு போட்டோம், முதல முதலமைச்சர் தான் ஓட்டு போட்டோம். அவர் என்ன பண்ணிட்டாரு எங்களுக்கு?
ஆ சரிப்பா,
எனக்கு மூணு புள்ள இருக்குது, குடிச்சல இருக்கிற ஒரு வீடு தரலங்க.
எனக்கு நம்பிக்கை இருந்தால் ஒரு சாப்பாடு வாங்கி கொடு, ஒரு டீ வாங்கி கொடுவா, நான் உனக்கு முடிச்சு கொடுத்துருவான் வேலையை போகிறேன்.
இந்த வீட்டை பாருங்க ஐயா. சாமி, இந்த வீட்டை வீட்டை காட்டுங்க, இந்த வீட்டை காட்டுங்க ஐயா.
போட்டோ எடுத்தோட.
ஆ, இந்த வீட்டை காட்டுங்க, எடுங்க சார்.
இப்போ நான் செய்கிறது வந்து சோசியல் சர்வீஸு, எனக்கு பவர் இருக்கு. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உன் மனுக உனக்கு ரிசல்ட்டு, அது நீரோடையா, அதுக்கு வருமா வராதா, ஏன் இழுக்கடிச்சாங்க, எந்த ஒரு ரூபா காசும் தர வேணாம், நான் முடிச்சு கொடுத்துட்டு போகிறேன் நான்.
சரிங்க, சரி, ஆ ஆ சரிங்க, சரி.
இது எந்த மாவட்டம் வரும்? இது எந்த மாவட்டம் வரும்?
ஐயா, கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
இதை எண்ணெய் கொஞ்சம் எடுங்க, அவரு எண்ணெய் சேர்த்து எடுங்க, கொஞ்சம் எடுங்க, நான் கொஞ்சம் அப்படியே பிடிங்க. ஐயா, இது கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
ஆஃப் ஆயிடுச்சு.